ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம், ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கலாம், இன்னொருத்தருக்கு கடனும் இருக்காது, உடல் ஆரோக்கியமும் இருக்காது. ஆனால் மனதில் ஏதோ ஒரு நிம்மதியின்மை, ஒரு சலசலப்பு, ஒரு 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 வேவரிங் மைண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும் சில பேருக்கு. எப்பொழுதெல்லாம் உங்கள் மனதிற்கு நீங்கள் இடம் கொடுத்து மனம் சொல்லும் சொல்படி ஒரு மனிதன் கேட்டு நடக்கிறானோ அப்பொழுது அவன் தோல்வி உறுகிறான். மனிதன் சொல்லும்படி மனம் தன் வகைப்படுத்தி வாழ்பவன் வெற்றி அடைகிறான் என்பதுதான் உண்மை. நாம் அதிகப்படியாக பேசி ஒரு சில இடத்திலே இறைவன் செய்ய இருக்கும் காரியத்தை ஒரு மனிதன் தானே முன்வந்து தடுத்து நிறுத்தி விடுகிறான். நம்ம அதை புரிஞ்சிக்காம என்ன பண்ணிடுறோம்னா, மீண்டும் இறைவனே குறை சொல்ல முற்படுகிறோம். இங்கே நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இப்போ நம்ம அப்படியே உள்ளே வந்தோம். உள்ளே வரும்போது மேலே கருடன் பறந்தது யாருன்னா பார்த்தீங்களா? நம்மளுடைய சாய்பாபா சன்னதியில் இருக்க சாய்பாபா கருவூலம் இருக்கார்ல, கருவறையில் இருக்கார்ல, அவர் அப்படியே அதுக்கு மேலே அப்படியே ஒரு கருடன் வட்டம் அடிச்சது பார்த்தீங்களா? ஒரு கருடன் சுற்றி கொண்டே இருந்தது மேலே. எந்த இடத்தில் ஒரு சுபகாரியங்கள் நடக்கும்போதோ, ஆலயம் விஷயங்கள் நடக்கும் பொழுதோ, சுவாமி வீதி உலா வரும்போது ஒரு கருடன் மேலே பறக்கிறது என்றால் அந்த இடத்துல அபரீத சக்தி உண்டு, அபரீத வளர்ச்சி உண்டு என்பதை இந்த சகுன நிமிர்த்தங்கள் நம்மளுக்கு காட்டும். இதை நாங்கள் அதிகமாக கவனிப்பதால் எங்கள் கண்ணுக்கு தென்படும். கரெக்டாக அந்த இடத்துல முதல்ல அந்த சாய்பாபாவை பார்த்துட்டு இங்கே வரோம். வந்து இந்த இடத்துல என்ட்ராக போகிறோம். என்ட்ராகும்போது மேலே வந்து கருடன் பறக்குது. அப்போ இவ்விடத்திலே இருக்கக்கூடிய சக்தி அபரீத சக்தி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதான் உண்மை. அபரீத வளர்ச்சி அடைய போது என்பதற்கு ஒரு சமீட்சையாக அதை நாம் பார்க்கிறோம். மிகப்பெரிய அபரீத வளர்ச்சி அடையும், அதில் எந்தவித துளி அளவு மாற்றம் இல்லை. இப்போ இறைவன் என்ன சொல்ல வருகிறார், நாம் என்ன செய்யணும்? இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம், ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கலாம், இன்னொருத்தருக்கு கடனும் இருக்காது, உடல் ஆரோக்கியமாக இருக்காது. ஆனால் மனதில் ஏதோ ஒரு நிம்மதியின்மை, ஒரு சலசலப்பு, ஒரு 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 வேவரிங் மைண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும் சில பேருக்கு. ஏன் நாம் இறைவனை வழிபட வேண்டும்? இறைவன் யார்? அவர் எங்கே இருக்கிறார்? இறைவனை வழிபடவில்லை என்றால் என்ன நடக்கும்? வழிபட்டா என்ன நடக்கும்? இதெல்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்திலிருந்து இன்று நாமே இப்போதான் சில விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம் என்னும்போது இது ஒரு வருத்தத்துக்கு அளிக்கும் விஷயமாக தான் நான் பார்க்குறேன். நிறைய பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வகையான பக்தியை நாம் பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு போங்க, ஒரு 9 வாரம் போங்க, உங்களுக்கு நினைச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கும், திருமணம் நடக்கும், கடன் தீரும் சொன்னா அவருக்கு உடனே அந்த கோவில் மேலே ஒரு ஈர்ப்பு வந்து அந்த 9 வாரங்களும் பார்த்தோன்னா அவரை மாரி ஒரு பக்திமான் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்னா நாம் சொல்லுகின்ற கருத்தை ஒரு மூலையிலே போய் பதிந்து அங்கே போனால் வாழ்க்கை மாறிடும் நம்பிடுறாரு. முதல் விஷயம் அவர் மூளையில போய் என்ன ஆயிடுது அப்படின்னா, இங்கே போனால் நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு அவர் மூளையில பதிவு செஞ்சிடறார். 9 வாரங்கள் போன பிறகு நிச்சயமா அவருக்கு ஒரு மாற்றம் நடக்குது. இப்போ தெய்வத்தால் மாற்றம் நடந்ததா, இல்ல மாறிவிடும் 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 என்ற எண்ணம் அவருக்குள்ளே ஆழ் மனசுல போய் பதிஞ்சதுனால அவருக்கு மாற்றம் நடந்ததான்னு கேட்டா எதனால நடந்ததுன்னு சொல்லுவீங்க? எதனால நடந்ததுன்னு சொல்லுவீங்க? அந்த மாறிவிடும் என்ற ஒரு எண்ணத்தை அவர் அதிகப்படியாக மூளையிலே ஏத்தி ஆழ் மனதில் பதிய வச்சுக்கிட்டார். அதனால அவருக்கு ஒரு மாற்றம் நடந்து விட்டது என்பதுதான் உண்மை. அப்ப தெய்வத்தால நடக்கலையான்னு கேட்டா அந்த இடத்தை தேர்வு செய்ய வைப்பது அவருடைய விதி கர்மா. எவன் ஒருவன் எந்த விஷயத்தை தொடர்ந்து நினைத்து கொண்டே இருக்கிறானோ அந்த விஷயத்தை ஈர்த்து விடுவான். இதுதான் உண்மை. இது ஒரு விதமான பக்தி. இது இன்னொரு விதமான பக்தி இருக்கு. மாற்றம் நடந்தாலும் சரி, மாற்றம் நடக்கலைனாலும் சரி, அதெல்லாம் இல்லை, என் கடமை. நான் காலையில் எழுந்தால் இப்படி தான் அனுஷ்டானம் பண்ணுவேன், இப்படி தான் கோயிலுக்கு போவேன், நான் எதையும் கேட்க மாட்டேன், இறைவனுடைய புகழை சொல்லுவேன், இறைவனை பற்றி பாடுவேன். இது ஒரு வகையான பக்தி. இப்போ இந்த 9 வாரங்கள் கோயிலுக்கு போனால் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும் என்று ஒருவருக்கு சொல்கிறோம். அவர் போறாரு, அவருக்கு ஒரு விஷயம் நடக்கலைன்னா அவர் 10வது வாரம் போக மாட்டார், வெக்ஸ் ஆயிடுவார், மனமுடைந்து போய் மறுபடியும் ஜீரோக்கு வந்துடுவார். கடவுள் இல்லை, நான் 9 வாரம் போனேன், எனக்கு எதுவுமே நடக்கலை.
அப்படின்னு என்ன பண்ணுவார்? ஜீரோக்கு வந்துடுவார். இப்ப இன்னொருத்தர் இருக்காரு பாருங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சூரியன் தன் கடமையை செய்வது போல இறைப்பணியை தொடர்ந்து கடமையை செய்து கொண்டிருக்கும் இன்னொரு ஆன்மீக குரூப் இருக்கு பாருங்க. இந்த குரூப்புக்கு எவ்வளோ நன்மை நடந்தாலும் தெரியாது, எவ்வளோ தீமை நடந்தாலும் தெரியாது, இதை அவர்கள் கவனிப்பதே இல்லை. இவர்கள் சிந்தனை ஃபுல்லாக இறை சார்ந்த விஷயத்திலே இருக்கும். இவங்களுக்கு என்ன நல்லது நடந்ததுன்னு திரும்பி பார்த்தா தெரியாது, என்ன கெட்டது நடந்ததுன்னு தெரியாது. இவர்களே சற்று யோசிச்சு பார்த்தா தான் ஆமாம் இவ்வளோ விஷயம் மாறி இருக்குல்ல நம்ம வாழ்க்கையிலன்னு யோசிப்பாங்க. இப்போ இறை சார்ந்த விஷயத்தில் பக்தி என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், இயற்கை எப்படி நம்மை காக்கிறது, சூரியன் எப்படி தன் வேலையை அனுதினமும் சரியாக செய்கிறதோ அதுமாரி ஒரு பக்தன் காரணம் சொல்லுவதை நிப்பாட்டிவிட்டு அவருக்கு கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவன் சிறந்த பக்தன். ஒரு வேழக்கிழமை வேழக்கிழமை ஒருத்தர் வருவாங்க கோவிலுக்கு, ஒரு சாவடி ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு வைங்க. ஒரு வாரம் வேழக்கிழமை அவருக்கு ஏதோ ஒரு மனதில் ஏதோ ஒரு சின்ன சலனம், மன ரீதியாக ஏதோ ஒரு சின்ன பாதிப்புன்னா அப்ப என்ன பண்ணணும்? வரணும். எப்பொழுதெல்லாம் உங்கள் மனதிற்கு நீங்கள் இடம் கொடுத்து மனம் சொல்லும் சொல்படி ஒரு மனிதன் கேட்டு நடக்கிறானோ அப்பொழுது அவன் தோல்வி உறுகிறான். மனிதன் சொல்லும்படி மனம் தன் வகைப்படுத்தி வாழ்பவன் வெற்றி அடைகிறான் என்பதுதான் உண்மை. இதுதான் உண்மை. அப்போ இங்க நாம் எந்த இடத்தில் தோற்று விடுகிறோம், எந்த இடத்தில் ஜெயிக்கணும், எந்த இடத்துல நம்ம என்ன மிஸ்டேக் பண்றோன்றதை தான் இந்த ஆன்மீகத்துல பல மத நூல்கள்ல பல நூல்கள்ல நிறைய சொல்லியிருக்காங்க. முதலில் ஆன்மீகத்திலே இறையை உணர வேண்டும். இறை சார்ந்த விஷயத்தை நிறைய நீங்க தெரிஞ்சுக்கணும். இறைவன் உங்களை அடுத்த கட்டத்துக்கு வழி நடத்தி கொண்டு போக வேண்டும் என்றால் அதிகமாக பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நூல் சொல்லுது. அந்த நூல் மத நூல் என்ன சொல்லுது தெரியுங்களா? காற்றடித்தால் இலை ஆடும், மரத்தில் உள்ள மலர்கள் கூட ஆடும், காய் கனிகள் இருந்தால் பலமான காற்றில் அதுவும் ஆடும், மரங்கள் ஆடும். காத்தடிச்சா இலை ஆடும், மலர்கள் ஆடும், காய் கனிகள் ஆடும். மரம் பலத்த காற்றடிக்கும் போது மரமே ஆடும், ஆனால் மலைகள் அசைவதில்லை. மரம் என்பது பலவீனத்தை காட்டுகிறது, மலை என்பது பலத்தை காட்டுகிறது.
இந்த உலகத்திலே நீங்க சற்று யோசிச்சு பாருங்க, எதுக்கு ஆயுள் அதிகம்னா மலைக்கு தான் ஆயுள் அதிகம். மலைக்கு தான் ஆயுள் ரொம்ப அதிகம். ஏனென்றால் அது ஸ்திரத்தன்மையை கொண்டு அசையாதிருப்பதால். மகான்கள்லாம் எடுத்துக்கங்க, வாரியார் சுவாமி, பெரியார், காஞ்சி பெரியார் எல்லாம் எடுத்துக்கங்க. இவர்கள் எல்லாம் வயதான காலங்களிலும் பல சொற்பொழிவுகளை ஆற்றின காரணம் என்னன்னா, அவங்க சொற்பொழிவுல மட்டும்தான் பேசுவாங்க, மற்ற நேரங்களில் அதிகமாக பேச மாட்டாங்க. இப்போ கந்த சஷ்டிக்குன்னு விரதம் இருப்பாங்க. நிறைய பேர் இன்னைக்கு கந்த சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல விரதம் இருந்தாங்க, அப்புறம் மௌன விரதமும் இருக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ சாதாரண ஒரு நாளில் ஒரு மனிதன் சாப்பிடலைன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கேர் வரும், முடியாது. ஆனால் இந்த கந்த சஷ்டி அப்போ விரதம் இருப்பது இந்த 6 நாளும் ஒரு மனிதன் நிச்சயமா நிறைய பேர் விரதம் இருந்துட்டு சொல்லுவாங்க, 6 நாள் எப்படி இருந்தனே தெரியல, இறைவனுடைய அனுகிரகம்னுவாங்க. காரணம் என்னன்னா, அவங்க விரதம் இருக்கிறேன்னு நினைச்சிட்டு அந்த மௌன விரதத்தையும் சேர்த்து இருப்பாங்க. மௌன விரதம் அதிகமாக இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஆற்றல் சக்தி வீணாகுவது, அதில் உங்களுக்கு பலத்தை கொடுக்கிறது, அதிகப்படியான பலத்தை கொடுக்கிறது. ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு ஏன் மௌனத்தை அதிகமாக கடைபிடிக்க வேண்டும்? மௌனம் தருகின்ற ஒரு பதில் உங்களுக்கு பேச்சிலே கிடைக்காது. ஒரு கணவனுக்கும் ஒரு மனைவிக்கும் இடையே மனஸ்தாபம். கணவன் பேசவே இல்லை ஒரு 20 நாள். அடிச்சிருந்தாலோ திட்டிருந்தாலோ மனைவியோடைய மனிதன் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காது. அவர் பேசாமல் இருப்பது ஒவ்வொரு நாளும் மனைவிக்கு பாதிப்பு. இன்று பேசிவிட மாட்டாரா, நான் நாளை பேசிவிட மாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கிறாங்க. என்னைக்குனா ஒரு நாள் பேசிட மாட்டாரான்னு. அவர் அடிச்சிருந்தா அந்த வலி அவ்வளோ வலிச்சிருக்காது, உதச்சிருந்தா அவ்வளோ வலிச்சிருக்காது. என்னைக்குனா ஒரு நாள் பேசிட மாட்டாரா, பேசிட மாட்டாரா, பேசிட மாட்டாரான்னு அவங்க என்ன பண்றாங்க, ஏங்குறாங்க. ஒரு நாள் பேசி விடுகிறார். கடவுளே கண் திறந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு உற்சாகம். எல்லார்கிட்டையும் போய் சொல்றாங்க, எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரு, நாங்கள் ஒன்னாயிட்டோம் ஒன்னாயிட்டோம்னு ஊரெல்லாம் சொல்றாங்க. அமைதியாக சில நாட்கள் ஒரு சில விஷயத்தை கடக்கும் பொழுது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ரிசல்ட் உங்களுக்கு பெரிய லெவல்ல இருக்கும், பெரிய லெவல்ல இருக்கும்.
அதை தான் வாரியார் சுவாமி என்ன சொல்றார்? வாரியார் சுவாமி பேசுவார், நல்லா பேசுவார், உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். கிருபானந்தா வாரியார் முருகனை பற்றி நிறைய தகவல்களை பேசியுள்ளார். கொஞ்சம் தான் சாப்பிடுவார். பேச்சு முடிஞ்சதுக்கப்புறம் பேச மாட்டார். அவருடைய சொற்பொழிவு முடிந்த பிறகு அதிகமாக பேச மாட்டார். ஏன் சொல்கிறேன் என்றால், நாம் அதிகப்படியாக பேசி ஒரு சில இடத்திலே இறைவன் செய்ய இருக்கும் காரியத்தை ஒரு மனிதன் தானே முன்வந்து தடுத்து நிறுத்தி விடுகிறான். நம்ம அதை புரிஞ்சிக்காம என்ன பண்ணிடுறோம்னா, மீண்டும் இறைவனே குறை சொல்ல முற்படுகிறோம்.